பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொடர்ந்து ஹஜ்ரத் ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்கச் சென்றதை பற்றி தொடர்ந்து உங்களுக்கு முன்னால் பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. அந்த தொடரிலே இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள். ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அறுப்பதற்கு அல்லாஹ் கட்டளையிட்டவுடன் உடனே அல்லாஹ்வினுடைய கட்டளை ஏற்றவர்களாக ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு தன்னுடைய மகனுடைய கழுத்திலே கத்தி வைக்கும் அளவுக்கு சென்று விட்டார்கள். பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறுப்பதற்கு முன்னதாக அல்லாஹ் தஆலா என்ன கட்டளையிட்டானோ அந்த கட்டளையை அல்லாஹ் கேன்சல் செய்தான். அதாவது அசல்ல பார்த்தா மகனை அறுக்க வைக்கணும் அப்படிங்கிறது அல்லாஹுவினுடைய நோக்கம் கிடையாது. மாறாக ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் எவ்வளவு பொறுமையை கையாளுகிறார்கள், அந்த பொறுமைக்கு உண்டான கூலியை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அல்லாஹ்வினுடைய நோக்கம். ஸோ அதனால தான் அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான், இன்னஹாதா லஹுவல் பலாவுல் முபீன். நிச்சயமாக இது மிகப்பெரிய ஒரு சோதனையாக பரீட்சையாக இருந்தது. அல்லாஹ் தாலா இங்கிட்டு கட்டளையிட்டான், அங்கிட்டு அவங்க தயாராகிட்டாங்க. உடனே அல்லாஹ்வுக்காக குர்பானி கொடுப்பதற்கு தயாராகிட்டாங்க. அதனால தான் ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே புகழ்ந்து அல்லாஹ் தஆலா பேசி காட்டுகின்றான். ஆனா அல்லாஹ் மகனை அறுக்க விடல. அல்லாஹ் என்ன செஞ்சான் அப்படின்னா, வஃபதைனாஹு பிதிபஹின் அதீம், மகத்தான ஒரு குர்பானியை இஸ்மாயிலுக்கு பகரமாக நாம் ஃபிதியாவாக ஆக்கினோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறுக்க போறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலே இருந்து வெள்ளை நிறத்திலே இருக்கக்கூடிய பெரிய பெரிய கண்கள் உள்ள பெரிய பெரிய கொம்புகள் உள்ள உயர்ந்த உணவை சாப்பிட்ட செம்பரி கெடாவை அல்லாஹ் பகரமாக இஸ்மாயிலுக்கு பகரமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறக்கி கொடுத்தான். அந்த கெடா இருக்குதே, அது சொர்க்கத்திலே நாற்பது வருடங்களாக தீனி திண்டு நல்லா கொழுத்து நல்லா கொழு கொழுண்டு இருந்த ஒரு கெடா தான் அந்த கெடா. அது இறக்கப்பட்டது. அப்போ ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மினாவிலே வைத்து ஒரு பாறையிலே அந்த கெடாவை அறுத்தார்கள். அது சொர்க்கத்திலே இருந்து இறங்குகின்ற போது அந்த கெடா இருக்குது, அது கத்தி கொண்டே அது இறங்கியது. இந்த கெடாவை வந்து சில உலமாக்கள் சொல்றாங்க, ஹாபில் அல்லாஹ்வுடைய பாதையில குர்பானி கொடுத்தாரு, அந்த கெடா தான் அது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சில உலமாக்கள். எந்த அளவுக்கு அது சரிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா சில உலமாக்கள் இப்படி சொல்றாங்க, ஹாபில் குர்பானி கொடுத்தாரு அல்லாஹ்வுக்காக, அந்த கெடாதான் அது அப்படி சொல்லி சொல்றாங்க. அதனுடைய தோல் அது செந்நிறத்திலே இருந்தது, செந்நிறம் கலந்ததாக இருந்தது. அந்த கெடாவுக்கு ஜரீர் என்று பெயர் அப்படின்னு சொல்லி சில உலமாக்கள் பேசுறாங்க. சில உலமாக்களினுடைய கருத்து பிரகாரம் அந்த கெடா இருக்கிறதே மினாவிலே அறுக்கப்படவில்லை, மக்காமே இப்ராஹிமிலே அறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. சில உலமாக்கள் மினாவிலே தான் அறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க. இதுல எது சரியா இருக்கும் அல்லாஹ்வுக்கு வெளிச்சம். ஒரு மனிதர் என்ன செஞ்சாரு அப்படின்னு சொன்னா, ஒரு நேர்ச்சை பண்ணிக்கிட்டார். அல்லாஹ்வுக்காக நான் என்ன நானே குர்பானி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி நேர்ச்சை பண்ணிக்கிட்டார். இப்போ இந்த வழக்கு வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களிடத்துல வந்துச்சு. என்னங்க பண்றது, மனித உயிர் போய் எப்படிங்க அறுக்க முடியும் அப்படி சொல்லி இப்படி கேட்டுருந்தோம். அப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க என்ன தீர்ப்பு வழங்கினாங்கன்னு சொன்னால், இவருக்கு பகரமாக நூறு ஒட்டகையை குர்பானி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஃபத்வா கொடுத்துட்டாங்க. அப்புறம் அவர் அறுத்துட்டாரு. ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், இவர் நூறு ஒட்டகம் அறுக்காமல் ஒரே ஒரு கெடா மட்டும் அறுத்திருந்தாலும் அது சரியானதாகத்தான் ஆகியிருக்கும். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் பேசும்போது இஸ்மாயில் என்ற அந்த ஒரு உயிருக்கு பகரமாக அல்லாஹ் தஆலா செம்பரியினுடைய ஒரு கெடாவை தான் அல்லாஹ் கொடுத்தான். குர்பானியாக கொடுக்க சொல்லி அல்லாஹ் சொர்க்கத்தில் இருந்து அனுப்பினான். ஸோ அதுவே போதுமானதாக ஆகியிருக்கும் அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க சொல்லுகின்றார்கள். சில உலமாக்கள் சொல்றாங்க, அந்த கெடா சொர்க்கத்தினுடைய கெடா கிடையாதுங்க, அது வந்து காட்டுக்கடா அப்படின்னு சொல்றாங்க. சில உலமாக்கள் பார்த்தீங்கன்னா அது செம்பரி ரகமே கிடையாது, அது வந்து மான், காட்டு மான், ஆண் மான் அது அப்படின்னு சொல்லி எப்படியும் சில கருத்துக்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அதிகமாக பேசப்படக்கூடிய கருத்து அப்படின்னு சொன்னால் சொர்க்கத்திலே இருந்து இறங்கிய செம்பரி கெடா என்பதாகத்தான் இப்படி அதிகமாக பேசப்படுகிறது. முஸ்னத் அஹ்மதுல இருக்கிறது, ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் காபத்துல்லாவிலே ஆரம்பமாக நுழைந்த காலத்திலே நான் உள்ளே பார்த்தேன், அங்கே ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கொடுத்த அந்த குர்பானி கெடாவினுடைய கொம்பு அது காபத்துல்லாவுக்குள்ளாரே தொங்க விடப்பட்டிருந்தது. ஒரு ஞாபகார்த்தத்துக்காக வேண்டி தொங்க விடப்பட்டிருந்தது. அதை நீங்கள் கண்டால் தூக்கி எறியுங்கள் அப்படின்னு சொல்லி இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல சொன்னாங்க. காபத்துல்லாவிலே தொழுகையிலே இருக்கின்ற போது மனிதனுடைய சிந்தனை வெளியே வேற விஷயங்களுக்கு செல்லுமாறு எந்த பொருளும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, அரபுகள் இருக்கிறாங்களே அவங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள். அதனாலதான் அந்த கெடாவுடைய கொம்பு கூட அது பாதுகாக்கப்பட்டு வம்சாவளியாக அரபுகளிடத்திலே இருந்தது. ஹஜ்ரத் சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கெடாவினுடைய கொம்பு இருக்கிறதே காபத்துல்லாவில தான் இருந்தது. ஆனால் ஒரு வாட்டி அங்கே ஃபயர் ஆக்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு. அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்டில் ஆரம்ப காலத்திலேயே அப்போ அந்த நேரத்தில் அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்டில் அது எரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ஹஜ்ரத் சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த சரித்திரங்களை எல்லாம் வைத்து பார்க்கும்போது என்ன தெரிகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குர்பானி கொடுப்பதற்காக வேண்டி அழைத்து சென்ற அவருடைய மகன் இஸ்மாயில் தான், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிடையாது. அதனால தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வம்சமாகிய குறைஷிகளிடத்துல அந்த கெடாவினுடைய கொம்பு கூட பாதுகாக்கப்பட்டது. எதுவரையிலும் என்றால் நபி அவர்கள் கூட அதை பார்த்ததாக சொல்றாங்க. நானே பார்த்தேன், காபத்துல்லாவுல அந்த பயலுக அதை தொங்க விட்டு வச்சிருந்தானுங்க. காபத்துல்லாவுல தான் நிறைய சிலைகள்லாம் வச்சு கும்பிட்டுக்கிட்டு தானே இருந்தானுங்க. அப்போ இந்த கொம்பும் அங்கே தொங்க விடப்பட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லுகிறார்கள். ஸோ அதனால ஜபீஹுல்லா அல்லாவால் அறுக்கச் சொல்லி கட்டளையிடப்பட்ட அந்த பிள்ளை அது இஸ்மாயில் தான் அப்படின்னு சொல்லி உலமாக்கள் சொல்றாங்க. இதுதான் சரியான விஷயம். அதுக்கு மேல அல்லாஹ்வுக்கு வெளிச்சம், அல்லாஹு அலம். சில கருத்துக்கள் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் என்பதாகவும் வருகிறது. அதை பற்றி சில ஆசாறுகள் உண்டு. அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.